Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. நேயர்களோட நேரத்தை வீணடிக்காமல் அந்த வீடியோவோட ஆரம்பத்திலேயே நான் சொல்லிடுறேங்க. ஒயிட் மணியை வச்சு மட்டுமே ஒரு சொத்து வாங்குவேன் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த பூமி சேலாகிற மொத்த பணத்தையும் ஒயிட் மணியாக மட்டுமே வேணும்னு கேட்குறாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சிலேருந்து ஆனைமலை வந்து ஆனைமலையிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும், மீனாட்சிபுரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், இந்த ரெண்டு சைடுலேருந்து வர்ற ரோடு பேஸ்லேயுமே அந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ரோட்லேருந்து அப்படியே பூமிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த பூமி சுற்றியுமே கம்பி வேலி அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த பூமி மொத்தமாக முப்பத்தி மூணு ஏக்கர் தென்னை மரங்க. அதில் ஒரு ஆயிரம் டிஜே மரம், பாக்கி இருக்கிற மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடியே ஜலமூலையில் இருக்கிற மாதிரி ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. நிறைய தண்ணியோடு இருக்குது. அதே மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு கிணறும் இருக்குது. அந்த கிணத்துலேயும் நிறைய தண்ணி இருக்குது. இது போக காட்டோட ஜலமூலையில் ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாஸ்துப்படி ஒரு அமைப்பான இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான கிணறுங்க. அந்த கிணத்துல இருந்து சைடில் வந்துட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லா சவுத்துல இருந்துமே கணிச்சல் இருக்குது. ஒரு நல்ல நீர் ஊறக்கூடிய ஒரு சூப்பரான கிணறுங்க இது. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காட்டோட பார்டரில் ஒரு செக் டேம் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. அது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பூமிக்குள்ளே மூணு போர் இருக்குங்க. மூணு போருக்குமே மூணு சர்வீஸ் இருக்குங்க. மேலும் இந்த பூமிக்குள்ளே ரெண்டு மட வழியாக தண்ணி பாயிற மாதிரி பிஏபி பாசன வசதி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணிக்காக மட்டுமே இந்த பூமிக்குள்ளே இவ்வளோ விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாமே அந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. அது கூடவே கொஞ்சம் மாமரம் இருக்குங்க. மரத்துக்கு வைக்கிறதுக்காக கோழி எருவு கொண்டு வந்து கொட்டி வச்சுருக்காங்க. அதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ரேட்லேருந்து கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. அப்படியே இருந்தாலும் திரும்பவும் நான் சொல்கிறேன், அவங்க கேட்குற பணம் மொத்தமே ஒயிட் மணியை தான் கேட்குறாங்க. அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேற்கொண்டு இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த பூமி உங்களுக்கு பிடிக்குங்க. நன்றி.